வவுனியா மாவட்ட செயலகத்தில் நேற்று முன்தினம் விசேட கூட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன், வவுனியா மாவட்ட செயலர் சரத் சந்திர, வவுனியா மாநகர சபை மேயர் சு காண்டீபன், வவுனியா மாவட்ட உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் டி ரதீஸ்வரன் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்டு இன்னமும் திறக்கப்படாதுள்ள பொருளாதார மத்திய நிலையத்தை திறப்பது தொடர்பில் இதில் பிரதானமாக ஆராயப்பட்டுள்ளது. வவுனியா நகரில் மொத்த மரக்கறி வியாபாரத்தில் ஈடுபடும் முப்பத்தி ஏழு வியாபாரிகளை முதற்கட்டமாக பொருளாதார மத்திய நிலையத்தினுள் வியாபாரத்திற்கு அனுமதிப்பது தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. அதற்கமைவாக பொருளாதார மத்திய நிலையத்தை எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக இயக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் வவுனியாவில் குளங்களை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து காணிகளை கையகப்படுத்தியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க ஆளுநருக்கு சுட்டிக்காட்டினார். வவுனியா நகரினுள் அமைந்துள்ள சட்டவிரோத கடை தொகுதிகள் தொடர்பிலும் கலந்துரையாடலில் ஆராயப்பட்டு அவற்றை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.